வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பண்ண போறது காய்கறி இல்லாத பிளைன் குழம்பு தான் பண்ண போறோம். இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய், பட்டை வகைகள், சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், மிளகு, கருவேப்பிலை, கசகசா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பொட்டுக்கல்ல, சோம்பு, கொத்தமல்லி. இப்ப இப்ப அரைக்கிறதுக்கு வேணுங்கிறதெல்லாம் இப்ப வாங்க நம்ம பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம், அதுக்கு அடுத்தது மிளகு, அதுக்கு அடுத்தது கசகசா, அதுக்கு அடுத்தது பொட்டுக்கடலை. இப்ப வாங்க இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் அரைச்சிக்கலாம். இப்ப எண்ணெய் ஊத்திக்கோங்க. இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பட்டையும் அன்னாசி பூவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து வீட்டுல வந்து நம்ம இட்லி தோசைக்கு வந்து செய்யும் போது அர்ஜென்ட்ல காயெல்லாம் இருக்காது. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம இந்த மாதிரி காயே இல்லாத குருமா பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவையும் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம ஃபர்ஸ்டே அரைச்சிருந்த அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம தேவையான அளவுக்கு ஊத்திட்டு அஞ்சு பத்து நிமிஷம் கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். இப்ப பாருங்க குழம்பு வந்து எப்படி கொதிக்குதுன்னு. இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளவுதாங்க. இவ்வளவு நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பிளைன் குழம்பு ரெடி ஆயிருச்சு.